சமாதானம்தந்தவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளில் பார்ப்போம். யோவான் 14:27 வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிற நல்ல ஒரு வார்த்தையை நான் கேட்கிறேன். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை விட்டு போக போவதில்லை. அவர்களுடைய இருதயம் கலங்கி இருக்கிறது. அவர்களுடைய சமாதானத்தை கொடுப்பதற்காக இயேசு அவர்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன் என்கிறார். இந்த பூமியில இயேசு உயிரோடு இருக்கும்போது அவர் எப்பொழுதும் பரலோகத்துக்கு போக வேண்டிய அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில என்ன செய்வோம் என்று சொல்லி சீஷர்கள் சிதறடிக்கக்கூடிய நிலைமை வரும். அதுக்கு முன்னதாகவே சொல்லுகிறார். இயேசு தம்முடைய சித்தத்தை உயில் எழுதுவது போல நிறைவேற்றி முடிக்கிறார். எல்லாவற்றையும் கவனித்து தம்மிடத்தில் கொடுக்கப்பட்டபடி இருக்கிற ஊழியத்தை நேர்த்தியாக நிறைவேற்றுகிறார். சமாதானம் உதட்டில் அளவல்ல, உலகத்தார் இந்த அளவுதான் தேவனிடத்தில் சமாதானமாக நமக்கு மெய்யான சமாதானம். இந்த உலகம் சரீர பிரகாரமாகவே நம்மை உண்டாக்க வெகுமதிகள் கொடுக்கும். இது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இந்த சமாதானம். ஆனால் கிறிஸ்து கொடுக்கிற வெகுமதி வரங்கள் நிரந்தரம், நித்தியம், சத்தியம், காலாகாலமாய் இருக்கும். ஆகவே தேவனுடைய சமாதானம் அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கட்டும் என்று தேவனை கேட்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.